உருவாக்கப்படுதல் அப்படின்னு என்ன அர்த்தம்? சிம்பிளா சொல்ல போனோம்னா வேண்டாததை வெட்டுறதும் வேணுங்கிறத ஒட்டுறதும். அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? உருவாக்கப்படுதல்னா நம்மள்ட்ட இருக்கிற வேண்டாதெல்லாம் வெட்டி எடுக்கிறார். எதெல்லாம் நம்ம இருக்கணும்னு விரும்புறாரோ அதெல்லாம் ஒட்ட வைக்கிறார். அதுக்கு பேர் தான் உருவாக்கப்படுதல். நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். ஏன் கர்த்தர் உபத்திரவத்தை அனுமதிக்கிறாருன்னா, இப்படி சபைக்கு வரோம், நல்லா கவனிங்க. கர்த்தர் தன் வார்த்தை கொண்டு நம்மோடு பேசுகிறார். ஆரம்ப ஜெபத்திலிருந்து பாடல் பகுதி, ஆராதனை பகுதி, பிரசங்க வேலை, கடை சங்கீத பகுதி, எல்லா மூணு மணி நேரம் கர்த்தரோடு என்ன செய்யறாரு? பேசுகிறார். இந்த வார்த்தைகள் பல விஷயங்களை உங்களோடு என்ன செய்யும்? பேசும். உங்கள்கிட்ட இருக்கிற தவறுகளை சுட்டி காட்டும், நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை உணர்த்தும், நீங்க செய்யாம இருக்கிற ஆவிக்குரிய காரியங்களை உங்களுக்கு என்ன செய்யும்? போதிக்கும். உதாரணத்துக்கு சார், தப்பு நீங்க பண்ணிட்டு இருப்பீங்க. வாயின் வார்த்தையா இருக்கட்டும், உங்க சுவாபமா இருக்கட்டும், மறைவாய் சில பாவங்களா இருக்கட்டும், சில நேரங்களில் நீ செய்துட்டு சபைக்கு வரும் பொழுது கர்த்தனோடு பேசுவார், இதை விட்டுரு, இந்த பாவம் வேணாம், இதை வெட்டி எடுக்கணும்னு. அல்லது நீங்க ஜெபமே இல்லாம சும்மா பேருக்கு சர்ச்சுக்கு வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை அட்டண்டன்ஸ் போட்டுட்டு அதோட பைபிள் தூக்கி கடாசுற நபரா இருக்கிறீங்க. பரிசுத்தம் இல்ல, ஜெபம் இல்ல, வேத தியானம் இல்ல, கர்த்தருக்கு சிந்தை இல்ல. இப்ப கர்த்தர் பேசுவார் உங்க ஜெப வாழ்க்கை குறிச்சு, வேதத்தை தியானிக்கிறதை குறிச்சு, இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கும்னு நான் எதிர்பார்க்கிறேன், இதெல்லாம் ஒட்ட வைக்கணும்னு எதிர்பார்க்கிறேன்றார். இப்ப இந்த பிரசங்கம்லாம் கேட்டுட்டு இங்கேயே நாம சரியாயிட்டு வெளியே போதை ஃபாலோ பண்றோம்னு வைங்களேன், பிரச்சனையே இல்லை. சில விஷயங்களை நம்ம உடனே கீழ்ப்படிவோம், சில விஷயங்களை கண்டும் காணாம போவோம். பாஸ்டர் அப்படிதான் சொல்லுவாரு, அதிகாலை எழும்பி ஜெபம், அதிகாலை எவன் எழும்ப முடியும்? அவருக்கு என்ன, என்னை இப்ப தெரியுமா அவருக்கு? அதிகாலை எழும்புனாலே எனக்கு உடம்பு வீக் ஆயிடும். அல்லேலூயா. உபவாசம் இருங்கன்றாரு. உபவாசம் எப்படி எனக்கு இருக்க முடியும்? டெய்லி ஜெபம் பண்றாரு, டெய்லி எப்படி ஜெபம் பண்ண முடியும்? டெய்லி வேத வாசி, எப்படி டெய்லி வேத வாசிக்க முடியும்? சில நேரம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அப்படி சொல்லிட்டு அப்படி தள்ளி விட்டு போயிட்டே இருப்போம். இப்படிப்பட்ட வசனங்களை நாம் கை கொள்ளுவதற்காகத்தான் தேவன் நம்மை உபத்திரவத்தின் பாதையில் நடத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த பாதையில ஏன் கொண்டு போறாருன்னா, அங்க வைத்து நமக்கு பாடம் எடுக்கிறார். அங்க பாஸ்டர் இருப்பதில்லை. அல்லேலூயா. மெயின் சீனியர் பாஸ்டர் தான் அங்க இருப்பாரு. யாரு? இந்த பாஸ்டர் தான் நீங்க ஆயிரம் கேள்வி கேட்பீங்க. அந்த பாஸ்டர் அப்படிதான் இருக்கணும். அல்லேலூயா. அடிச்சாலும் அடி வாங்கணும், மிதிச்சாலும் மிதி வாங்கணும். என்னத்தான் அந்த பாஸ்டர் பண்ணாலும் அவரை எதிர்த்து நிக்க முடியுமா நாம? அல்லேலூயா. நான் உன்னை உபத்திரவத்தின் குகையிலே தெரிந்து கொண்டேன்.
தேவன் நம்மை உபத்திரவத்தில் உருவாக்குறார். இப்ப உத்தம மார்க்கத்தார், வசனத்துக்கு பயப்படுறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, தேவன் தன்னை உபத்திரவத்தில் நடத்தும் பொழுது கர்த்தரை முறுமுறுக்காம பின்வாங்காம, நீங்க என்னை எந்த பாதை நடத்தினாலும் சரி ஆண்டவரே, நீங்க விரும்புறபடி நான் மாறுவதற்கு என்னை விட்டு கொடுக்கிறேன். அல்லேலூயா. அவங்க தான் உத்தம மார்க்கத்தார். தேவனால் ஒரு மனுஷன் உடைக்கப்படுறான் அப்படின்னா அவன் பாக்கியவான். தேவன் ஒரு மனிதனை சீர்படுத்துகிறார் என்றால் அவன் பாக்கியவான். அப்படி தேவன் சீர்படுத்தும் பொழுது, சில பிரமாணங்கள் கற்றுக் கொடுக்கும் பொழுது, சில வசனங்களை கற்றுக் கொடுக்கும் பொழுது, ஆண்டவரே சொல்லும் அடியேன் கேட்கிறேன், நீங்க இந்த பாதை நடத்துவது என் நன்மைக்கு தான் விட்டுக் கொடுக்கிறவர்களை தேவன் உருவாக்குகிறார். அப்படி உருவாக்கப்படுகிறவர்கள் தான் உத்தம மார்க்கத்தார். உபத்திரவத்தை பார்த்து கர்த்தரை விட்டு பின்வாங்குகிறவர்கள் உலகத்தாராய் வாழ்கிற கிறிஸ்தவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் புரிஞ்சது? தேவனால நாம உடைக்கப்படணுங்க. தேவன் நம்மை உருவாக்கணும். அப்படி உருவாக்கினாதான் நம்ம வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். ஒரு வார்த்தை வாசி, நீதிமொழிகள்ல இருபத்தஞ்சாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசிங்க.
வெள்ளியினின்று களிம்பை நீக்கிவிடு,
வெள்ளியினின்று களிம்பை நீக்கிவிடு, அப்பொழுது
அப்பொழுது தட்டானால் நல்ல உடைமை பிறக்கும்.
தட்டானால் நல்ல உடைமை பிறக்கும். கடையில போய் வெள்ளி பொருள் வாங்குறாங்க. வாங்கும் போது அது கண்ணங்கரேன்னு இருக்குது. யாரா வாங்குவாங்களா? அதை வாங்குவாங்களாங்க? நகை வாங்குறாங்க, தங்க நகை வாங்குறாங்க, அது பளபளன்னு இல்லாம டல்லா இருக்குது. வாங்குவோமா நாம? ஆனா உண்மையான ஒரிஜினலா அந்த பொருள் எடுக்கும் போது அப்படிதான் இருந்துச்சு. அந்த வெள்ளி நின்று அந்த பொண்ணு நின்று களிம்பெல்லாம் நீக்கனாலதான் தட்டானால் என்ன உண்டாச்சான் நல்ல. அப்போ ஒரு பொருளுக்கு வேல்யூ, ஒரு பொருள் எப்போது ஒரு ஆசீர்வாதமான பொருளா மாறுது அப்படின்னா களிம்பு நீக்கி உருவாக்கப்படும் பொழுதுதான். நீங்களும் நானும் கர்த்தரால் உருவாக்கப்பட விட்டுக் கொடுக்கும் பொழுது நம் வாழ்க்கை தேவனால் ஆசீர்வதிக்கப்படும். நாம் தேவனுக்கு பிரயோஜனங்களாய் மாறுவோம். அல்லேலூயா. நாம உருவாக்கப்பட்ட தாங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். நீ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் ஆசீர்வாதமா இருக்கணும், என்னுடைய தொழில் நல்லா வரணும், என் குடும்பம் நல்லா வரணும், என் பிள்ளைங்க செழிப்பா இருக்கணும், என் குடும்பம் சாட்சியா வாழணும். எப்ப இதெல்லாம் சாத்தியம்? தேவன் உங்களை எப்படியெல்லாம் உருவாக்க விரும்புறாரோ அதுக்கெல்லாம் உங்களை விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க வசனத்தின்படி உங்களை கர்த்தர் சும்மா உருவாக்கலங்க. இந்த வேத புத்தகத்தை முதலே கொடுத்துட்டாரு. இதுதான் ப்ளூ பிரிண்ட். நாம எப்படி இருக்கணுங்கிற ப்ளூ பிரிண்ட் இதுதான். இதை நமக்கு சொல்லி சொல்லி கொடுக்கிறாரு. நம்ம அந்த நிறைய நேரம் என்ன பண்ணுவோம்னா டிமி கொடுத்து விலகி போவோம். இப்ப கர்த்தர் ப்ளூ பிரிண்ட் பக்கத்துல வச்சுக்கிறாரு. நம்மளை பா இதை பார்த்து பார்த்து நம்ம என்ன பண்றாரு, தட்டி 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 எங்கெங்கெல்லாம் தேவையில்லாம இருக்குதோ அதெல்லாம் வெட்டி வெட்டி எடுத்துக்கிட்டு ஒட்ட வேண்டியதை இந்த ப்ளூ பிரிண்ட்டுக்கு நம்மளை உருவாக்கி விடுகிறார். அல்லேலூயா. இந்த வசனத்தின்படி நம்ம வாழ்க்கை மாறணும், அதுக்கு தான் கர்த்தர் உருவாக்குறார். அப்படி மாறுறோம் அப்படின்னா நம்மை தேவன் எல்லா எல்லைகளிலும் ஆசீர்வதிக்க, உயர்த்த, பயன்படுத்த கர்த்தர் உண்மையுள்ளவர். அல்லேலூயா.
உபத்திரவத்தில் உருவாக்கப்படுகிறவர்கள் தான் உத்தம மார்க்கத்தார். சரி, ஏன் இந்த உபத்திரவம் வருது? அதை முதல்ல புரிஞ்சுக்கணும்ல. தாவீது தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தாசன், கர்த்தர் பிரியமான ஒரு மனுஷன். ஆடு மேய்ச்ச அவனை கர்த்தர் ராஜாவை உட்கார வச்சிட்டாரு. ராஜாவான உடனே ஒரு நாள் இந்த தாவீது மனசுல ஒரு எண்ணம் வருது. என்ன எண்ணம் அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்களையும் யூதா ஜனங்களையும் கவுண்டிங் பண்ணணும், சென்சஸ் எடுக்கணும், ஜனத்தொகை கணக்கு எடுக்கணும். யோவாபு கூட சொல்வாரு, யோவாப் போப்பா போய் ஜனங்களை கணக்கெடு, என் தேசத்துல எத்தனை பராக்கிரமசாலிங்க இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் ராணுவம் இருக்குது, அதை நான் தெரிஞ்சுக்கணும், போய் கணக்கெடு. யோவாப் சொல்லுவாரு, ராஜா வேணாம்ப்பா, இது கர்த்தர் பிரியமில்லாத காரியம், வேண்டாம், செய்ய வேண்டாம். எவ்வளவோ சொல்லி தாவீது என்ன செய்யல, கேட்கல. ஜனங்களை கணக்கெடுப்பு தப்பா அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நிறைய பிரமாணங்கள் உண்டு. அதுல ஜனங்களை கணக்கெடுக்கும் பொழுது என்ன செய்யணும், என்ன காணிக்கை ஆலயத்துல கொடுக்கணும், ஒரு பிரமாணம்லாம் உண்டு. எப்பப்ப கணக்கெடுக்கணும்னு கர்த்தர் சொல்றாரோ அப்பதான் கணக்கெடுக்கணும். இவன் இஷ்டத்துக்கு என்ன செய்யக்கூடாது, கணக்கெடுக்க கூடாது. கர்த்தர் கணக்கெடுக்க சொல்லும் பொழுது இவன் கணக்கெடுக்கணும். அப்படி கணக்கெடுக்கும் பொழுது கர்த்தருடைய பிரமாணத்தின்படி தலைக்கு இவ்வளவு சேக்கல் வெள்ளி என்று சொல்லி எங்க கொண்டு வரணும், ஆலயத்துக்கு கொண்டு வரணும். ஆனா தாவீதுக்கு அதை குறிச்செல்லாம் கவலை இல்லை. ஏன் இவன் கணக்கு பார்க்க சொன்னானா, அவன் மனசுல ஒரு பெருமை. தாவீது இருதயத்துல ஒரு பெருமை வந்து, நான் யார் தெரியுமா, என் ராணுவம் எவ்வளவு பெருசு தெரியுமா, என் ஜனங்கள் எவ்வளவு பராக்கிரமசாலி தெரியுமா, இப்படி தாவீதுக்குள்ள ஒரு பெருமை வந்ததுனால அந்த பெருமை நிமித்த கணக்கு பார்க்க சொன்னான். கர்த்தருக்கு அது அருவருப்பா இருந்தது. என்ன நடந்துச்சு தெரியுங்களா? தேவன் ஒரு சங்கார தூதனை அனுப்பினார். அநேக ஜனங்களை தேவன் அங்கு வாதையினால் வாதித்தார். அல்லேலூயா.